छोड़ेंगे कोई को भी नहीं. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் இப்பதான் சின்ன வயசுங்க, நான் மேலே வரல பாபா, தயவு செஞ்சு தப்பா நினச்சிக்காத, நான் ஒருத்தரை கூட விட மாட்டேன் அப்படின்றாரு.
आपने बाबा हमें।
ஒருத்தரை கூட விட போறது கிடையாது. எந்த வயசுலாம் பார்க்க போறது கிடையாது. எல்லாம் கிளம்பணும்னா கிளம்பணும், அவ்வளோதான். மார்ஷல் லா வரும் அந்த லாஸ்ட் ஸ்டேஜில். नहीं चलेंगे तो भी सजा देकर मार पीट कर ले चलूंगा. அங்க வந்து நான் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிங்க, நாலு அடி கொடுத்து இழுத்துட்டு போவேன் அப்படின்றாரு வீட்டுக்கு. குழந்தைங்க கூட ஸ்கூல் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சா வீட்டில் 4 அடி கொடுத்துட்டு அந்த பேரண்ட்ஸு என்ன பண்ணுறாங்க, இழுத்துட்டு போய் விடுறாங்க ஸ்கூலில். அது மாதிரி நான் அவங்கள இழுத்துட்டாவது போவேன், விட போகிறது கிடையாது அப்படின்றாரு. அன்பா சொல்லும் போதே என்ன பண்ணிடணும், நம்மளை மாற்றிக்கணும். அடி வாங்கணுமா அப்பா அம்மா கிட்ட? ड्रामा में पार्ट ही ऐसा है, इसलिए अपनी कमाई करके चलना है तो पद भी अच्छा मिलेगा. ட்ராமாவோட என்னோட ரோலே அப்படி தான் இருக்குது. அதனால முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லிட்டேன், டைம் இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் நம்மளோட ரோலையும் புரிஞ்சுக்கோங்க. ஆத்மானு புரிஞ்சு பாபா சொல்கிற நாலேஜை தாரணை பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. போகிறது போகிறீங்க, கை நிறைய நிரப்பிக்கிட்டு போகணும், வெறும் கையோடு வரக்கூடாது. புண்ணிய கணக்கை எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க. 5 கசானா சொன்னார் இல்லையா, அது 5ஐயும் எடுத்துக்கிட்டு வாங்க. என்னென்ன சொன்னார்? அழிவற்ற கசானா, ஞானம், சர்வ குணங்கள், சர்வ சக்திகள், குஷி, 4 பேரோட ஆசீர்வாதம். எல்லாத்தையும் எவ்வளோ முடியுமோ நிரப்புங்க. அதுக்காக 4 பேர்கிட்ட நீங்கள் திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த 5 கசானாவை எவ்வளோ மேக்ஸிமம் நிரப்ப முடியுமோ நிரப்பிக்கோங்க. வரும்போது வெறும் கையோட வரக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரணும். இந்த 5 விகாரம் சம்மந்தப்பட்டது ஒன்று கூட not allowed. இது எவ்வளோ வேணாலும் அலவுடு, புண்ணிய கணக்கு. பிச்சாடிமே ஆனே வாலே கியா சுக்கு பாயிங்கே. லாஸ்ட்ல வராங்கல்ல இந்த ட்ராமால, கடவுளே பேசாம என்னை லாஸ்ட்ல அமுச்சிட்டு.